Taste Daily.
அந்த பள்ளியில் வந்து மாணவி வந்து இறந்துச்சு. பள்ளி நிர்வாகம் தரப்பில் சொல்லக்கூடிய வா விஷயம் என்னென்னா தற்கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களுடைய தரப்பில் வச்சு வச்ச குற்றச்சாட்டு என்னென்னா பள்ளி தான் அவரை கொலை பண்ணிட்டு தற்கொலை நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி.
ஜிப்மர் மருத்துவமனையுடைய ஆய் ஆய்வறிக்கை அடிப்படையில் தான் அவங்க சொல்றாங்க. இதுல வந்து பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கான எந்த ஒரு தடயமும் இல்லை, அதே போல வந்து மாணவி கொலை செய்த செய்ததற்கான எந்த தடயமும் இல்லைன்னு தெளிவாக தான் சொல்றாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லையும் நீங்க சொல்ற மாதிரி மேனிபுலேட் பண்ணுவாங்களா?
ஏங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆருக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க. அவங்க தனியாக பாடி எடுத்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையே ஜிப்மர் மருத்துவமனை. நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்கள்.
தற்கொலை குறிப்புல கூட ஆசிரியர்களை பற்றி இது மாதிரி எனக்கு துன்புறுத்தினாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு மேட்டருமே குறிப்பிடப்படலன்னும் போது நம்ம இந்த கோணத்துல எப்படி வழக்கு போகும் தானே கேள்வி வரும்.
கரெக்டுங்க. நீங்கள் சொல்கிற எல்லா ஆதாரங்களையும் வச்சு பாருங்கள். எல்லா ஆதாரங்களும் பள்ளி தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் நீதிமன்றம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது ஏன் பொய்யா இருக்கக்கூடாது, போலியாக இருக்கக்கூடாது? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். விடக்கூடாதுடா நம்ம.
இல்ல அதுதான் கேட்கிறேன். போராட வந்தவங்க கல்லூரியில எதிர்த்து போராடாம அங்க இருக்கிற கூட மாடை திருடிட்டு போறது, பைக்கை திருடிட்டு போறது, இந்த நம்ம நிறைய பார்த்தோம், டேபிளை தூக்கிட்டு போறது, இதையெல்லாம் பார்க்கும்போது இயல்பா சந்தேகம் வருமா வராதா?
நான் என்ன சொல்கிறேன் முத்த கேளு கேளு முத்தமிழ் முத்தமிழ் கேளு முத்தமிழ்.
நீங்களே சொல்லுங்களேன்.
அவங்க வீட்டில் அவங்க மகள், ஒரே மகள், அந்த மகள் இறந்துட்டாங்கன்னும் போது அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை உள்வாங்கிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா, அல்லது அவங்களே குற்றவாளியாக்கி அழகு பார்க்கணுமா? எப்படி வேங்க வயலில் வந்து புகார் கொடுத்தவனே குற்றவாளியாக்கி பா அழகு பார்த்ததோ அதேமாரி அந்த விரக்தியில் வேதனையில் இருக்கக்கூடிய அந்த தாய் இனி குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டிருக்குன்னா இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் சமூக நீதி அரசா? ஏன்னா இழிச்சவன் யார் கேட்க போகிறான்?
நான் எப்பவும் சொல்றேன், அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையான்றது இன்னும் உறுதியா நமக்கு தெரியாத வரைக்கும் நீங்க எப்படி நீங்க அவங்களை சப்போர்ட் பண்றீங்கன்றது தெரியல. ஏன்னா உண்மையிலேயே அவங்க மேல தவறுதலா வழக்கு போட்டிருந்தாங்கன்னா மனித உரிமை கமிஷன் சும்மா இருக்காது, கூட கூடிய எதிர்கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க, நீதித்துறை சும்மா இருக்காது.
ஏமா என்ன கேள்வி என்ன கேள்வி கேட்டேன்? ஏங்க அந்த ஏன் சும்மா இருக்க முத்தமில்ல. அந்த பெண்ணுக்கே நீதி கிடைக்கல. அந்த பெண் தற்கொலைன்னு சொல்லி வழக்கை இழுத்து மூடிட்டாங்க.
கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த இவங்களுக்காக ஒன்று சொன்னீங்க போராடினாங்க, விசிகா போராடினாங்க, பல தரப்பினரும் போராடினாங்க.
என்ன பண்ண முடியும்? வேங்க வயலுக்காக விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் செய்ய முடியல. கையை பேசிட்டு உட்காந்துருக்காங்க. எதிர்த்து பேசுறதா, ஆதரித்து பேசுறதா, வரவேற்று பேசுனா தங்கள் சமுதாய மக்கள்கிட்ட செருப்படி வாங்கணும். எதிர்த்து பேசினா கூட்டணியிலேருந்து கழட்டி விட்டுருவாங்க. இப்படி ஒரு ரெண்டாம் கட்ட சூழ்நிலை தான் விடுதலை சிறுத்தை இருக்கும்போது, வேங்கை விஷயத்துக்கே அப்படி இருக்கும்போது திராவிட மணியை காப்பாற்ற விஷயத்தில் என்ன பண்ணுவாங்க?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம்.
வாங்க.
கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீமதியுடைய விவகாரம் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இப்போ தான் வந்து மீண்டும் உயிர் பெற்றிருக்கின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க. இந்த வழக்கில் நீதிமன்றத்தை தாக்கல் செய்த அந்த எஃப்ஐஆரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பதிமூணில் அவங்க வந்து மர்மமான முறையில் இற இறந்ததாக செய்தி வெளியான உடனே மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அதுக்கு பிறகு பல்வேறு வழக்குகள்லாம் நடந்தது. இன்னைக்கு ஏ ஒன்னா சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய தாயாரும் ஏ டூவா விசிகாவினுடைய ஒரு பிரமுகரும் வந்து அதில் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் இந்த எஃப்ஐஆர் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்றது என்னுடைய பெரிய சந்தேகம். அது அதே போல் இந்த அணுகுமுறை சரிதானா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
விசிகாவினுடைய பிரமுகர் இல்லை, விசிகாவினுடைய மாவட்ட செயலர் திராவிடமணி, திராவிடமணி அவர் பேர்.
திராவிடமணி
அவரை தான் இரண்டாவது குற்றவாளியை போட்டிருக்காங்க. ஏவனா வந்து ஸ்ரீமதியுடைய தாயார்.
தாயார்.
இப்போது அந்த பள்ளியில் வந்து மாணவி வந்து இறந்துச்சு. பள்ளி நிர்வாகம் தரப்பில் சொல்லக்கூடிய வா விஷயம் என்னென்னா தற்கொலை பண்ணிட்டாங்க.
ம்
ஆனால் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களுடைய தரப்பில் வச்சு வச்ச குற்றச்சாட்டு என்னென்னா பள்ளி தான் அவரை கொலை பண்ணிட்டு தற்கொலைன்னு நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி. ரெண்டு. அப்போ இதில் வந்து காவல்துறை வந்து எப்போவுமே எஃப்ஐஆர் பதிவு பண்ணும். ஒரு கோடு போட்டாங்கன்னா அந்த கோட்டை பிடிச்சிட்டு தான் வழக்கு வந்து இறுதி வெளி முடியும். நம்ம ஆரம்பத்திலே ஐ ஐ தமிழில் வந்து நிறைய அதை தான் நம்ம பேசியிருக்கோம். ஏன்னு சொன்னால் எஃப்ஐஆர் போட்டால் தான் வழக்கு கொண்டு போய் முடிப்பாங்க. ஏன்னா எஃப்ஐஆர் வந்து அந்த பெண்ணை தற்கொலை பண்ணிக்கிட்டதா எஃப்ஐஆர் போட்டாங்க. இதை வந்து உண்மையை வந்து எந்த சிபிசிடியில் வேறு யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இதை அதை பிடிச்சி வால் பிடிச்சிக்கிட்டே வழக்கு முடிக்க பார்ப்பாங்க. ரெண்டாவது பள்ளி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிகாரம் மிக்க ஒரு நபராக இருக்கிறதுனால இதில் பெரிய அரசியல் கட்சி கூட இந்த ஸ்ரீமதியுடைய மரணத்தை பற்றி பெரிய ஒரு ஒரு இப்போ திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுக கூட அது தன்னுடைய சாதகமாக பெரிய அளவுக்கு போராட்டம் கிராட்டம் பண்ணலை. அதே மாதிரி எந்த அரசியல் கட்சிகளும் பெரிய அளவுக்கு போராட்டம், விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் வந்து ஸ்ரீமதி விஷயத்தில் தெளிவாக இருந்து போராட்டத்துக்கெல்லாம் முன்னெடுத்தாங்க அவங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீமதி வந்து தேவர் சமூகத்து பெண்மணி.
ம்
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா தலித் மக்கள் தான் அவங்களுக்கு சாதகமாக பக்கபலமாக இருந்தாங்க அங்கே முழுக்க. அவங்க போராட்டத்தெல்லாம் எடுத்தாங்க. அப்போது இந்த விபரம் வந்து உங்களுக்கு தெரியும். அது கடைசியாக வந்து போஸ்ட்மார்ட்டம், அதாவது எஃப்ஐஆர் எப்படி போனாலும் போஸ்ட்மார்ட்டம் அப்படியே எழுதி கொடுப்பான் டாக்டர். அதுதான் டாக்டர். அந்த போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் எழுதி கொடுத்த போஸ்ட்மார்ட்டத்தை அப்படியே வந்து நீதிபதி வாசிப்பார். புரியுதுங்களா? நீதிபதி வாசிப்பார். நீதிபதி வாசிக்கிறது மக்களும் ஊடகங்களும் நம்பணும். இது நம்பலைன்னு சொன்னால் அரசுக்கு எதிராக திட்டமிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு
இல்லை, இது நம்ம நம்ம ஏற்கனவே இது இதே ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பல வழக்கில் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான்.
ம்
ஆனால் இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூஸ். இது தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான இஷ்யூவில் ஜிப்மர் மருத்துவமனையுடைய ஆய் ஆய்வறிக்கை அடிப்படையில் தான் அவங்க சொல்கிறாங்க. இதில் வந்து பாலியல் வன்கொடுமை நடந்ததுக்கான எந்த ஒரு தடயமும் இல்லை, அதே போல் வந்து மாணவி கொலை செய்த செய்ததற்கான எந்த தடயமும் இல்லைன்னு தெளிவாக தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லையும் நீங்கள் சொல்கிற மாதிரி மேனிப்புலேட் பண்ணுவாங்களா?
ஏங்க எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம்.
எஃப்ஐஆருக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சு தான் ஜிம்பர் படுத்து மருத்துவமனையுடைய போஸ்ட்மார்ட்டமே டி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இது எப்படி எடுத்திருக்காங்க, என்ன எடுத்திருக்காங்கன்னு. அவங்க தனியாக பாடி எடுத்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணலையே ஜிம்பர் மருத்துவமனை. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள், புரியுதுங்களா?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அப்படி சந்தேகமே இல்லைன்னு சொன்னால் அரசு ஸ்ரீமதி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கர் சுப்பு என்ன வாதத்தை முன் வச்சார்? அதாவது போஸ்ட்மார்ட்டம் அரசு வழக்கு அரசு மருத்துவர்கள் பண்ணும்போது எங்கள் தரப்பு மருத்துவர்கள் அங்கே நிற்கணும், எங்கள் தரப்பு மருத்துவர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லலை.
ம்.
அரசு மருத்துவ மருத்துவர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு மருத்துவர்களும் அங்கே நிற்கிறதுக்கு அனுமதிக்கு தானே கேட்டாங்க.
ஆமா.
அதை வந்து அரசும் நீதிமன்றமும் அதை ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அதுக்கு என்ன சொன்னீங்க? அரசு தரப்பில் என்ன வாதம் வச்சீங்க? இப்படி ஒவ்வொரு முறையும் அரசு தரப்பு போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போதெல்லாம் தனியார் மருத்துவர்கள் வந்து அங்கே நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும்னு அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்குறேன். நான் தேவையில்லை. இது வந்து ஒரு மிக் முக்கிய, நீங்களே சொல்கிறீங்க, மிக முக்கிய முக்கியத்திலும் முக்கியமான வழக்கு இது. அப்படின்னும் போது அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? அவங்க வந்து நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம்னு சொல்லி தனியார் மருத்துவமனை கூப்பிட்டு வந்து ஸ்ரீமதி தரப்பில் வாதாடலை, கேட்கல.
ம்.
அரசு மருத்துவர்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்யும்போது நாங்கள் உடன் இருப்போம் அப்படின்னு தானே. உடன் இருக்கிறது என்ன தவறு? அப்போ அதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணதுனால தான் நீதிமன்றம் அந்த உடன் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல இல்லை. அப்போ அரசு தரப்பு என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களோ அதை தான் ஜிம்பர் மருத்துவமனை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த ஜிம்பர் மருத்துவமனையுடைய ஆய்வறிக்கை வச்சு தான் நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லுது. என்னன்னா அந்த பள்ளியினுடைய தாளாளர் ரவியும் அவங்களுடைய மனைவியும் மற்றும் மூன்று பேர் குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
சொல்கிறாங்களா இல்லையா?
கூடுதலா சேர்த்து தாயாரும் அதே போல அந்த திராவிட மொழியும் குற்றவாளி, அது ஏ ஒன் ஏ டூலையும் சேர்த்துருக்காங்க.
இல்லை இல்லை, இது வந்து ரெண்டு வழக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது ஸ்ரீமதி ம மரணத்தினுடைய வழக்கில் தான் இந்த பள்ளியினுடைய தாளாளரும் எல்லாருமே வந்து விடுதலை விடுவிக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டுல போட்ட வழக்கு. ம். ஆமா.
ஆனால் இப்போ ஸ்ரீமதியை குற்றவாளி ஆக்கிறதுக்கு எந்த வழக்குன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஸ்ரீமதி மரணத்துக்கு பிறகு ஒரு கலவரம் நடந்து அந்த கலவரத்தின் மூலியமா பள்ளியை அடித்தாங்கல்ல, அந்த வழக்கில் தான் ஸ்ரீமதி ஸ்ரீமதியுடைய தாயாரை முதல் ஏ ஒன் குற்றவாளியாக சேர்த்திருக்காங்க.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏ டூ தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திராவிடமணியை சேர்த்திருக்காங்க, மற்றும் நிறைய பேரை சேர்த்திருக்காங்க.
திராவிட மொழி.
புரியுதுங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து ஸ்ரீமதி வழக்கே சொல்கிறேன் நான்.
ம்.
அந்த பள்ளி கலவர வழக்கு சொல்ல, ஸ்ரீமதி வழக்கில் வந்து ரவியும் அவருடைய மனைவியும் உட்பட எல்லாரையும் விடுவிச்சாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தரப்புலையும் அங்கே இருந்த அரசியல் பிரமுகர் தரப்புலையும் முன் வச்ச எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அரசும் நீதிமன்றமும் காவல்துறையுமே உள் வாங்காமல் ஓர வஞ்சனையாக ஒரு பக்கமாகவே சொல்லி தீர்ப்பை சொல்லிட்டாங்க.
இல்ல, அந்த விசாரணையில கூட ஆசிரியர்கள் வந்து மாணவியை தற்கொலைக்கு தூண்டியதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பதிவு பண்றாங்க.
நீங்கள் ஒரு விஷயத்தை வச்சிங்கம்மா, காவல்துறை என்ன சொல்லுதோ அதுதான்.
ம்.
காவல்துறை மீறி நான்லாம் ஆதாரத்தெல்லாம் திரட்ட முடியாது, புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் காவல்துறை நினைச்சாங்கன்னா குற்றவாளியே இல்லாமல் நிரபராதி இருந்தால் கூட குற்றவாளி ஆக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஆதாரங்களையும் திரட்டி எடுத்து நீதிமன்றத்தில் வைக்கிறான். நான் வந்து ஒரு சாதாரண மனிதன். இப்போ ஸ்ரீமதி தரப்பில் வந்து என்ன ஆதாரத்தை எதுவுமே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும்? ஆனால் காவல்துறை நினைச்சுன்னா எதுவுமே சமர்ப்பிக்க முடியும். இதுதான் நீங்கள் பார்க்கணும். அதாவது அரசுக்கும் அந்த அரசை எதிர்த்து போராடக்கூடிய பாமரனுக்கும் உள்ள வேறுபாடுகளை நான் சொல்கிறேன் நான். அப்போது அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் என்ன பண்ணுறீங்க, அந்த பள்ளி தாளாளர் உட்பட ஜாமீன் கொடுக்கும்போது தீர்ப்பே சொல்லிட்டார் உயர் நீ உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம். அதுக்கு காரணம் தமிழக அரசு. அன்றைக்கு தமிழக அரசு வழக்கறிஞர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், அவங்க ஜாமீன் கேட்குறாங்க, கொடுக்காதீங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கணும், இல்லை கொடுங்கன்னு சொல்லி அமைதியாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஜிம்பர் மருத்துவமனையுடைய ஆய்வறிக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. ஜிம்பர் மருத்துவமனையுடைய ஆய்வறிக்கை படித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, படித்த அடுத்த நிமிஷமே இது வந்து இந்த வழக்குக்கு அவங்க அப்பாவிங்க, அவங்கள அப்பாவிங்க, அவங்கள கைது பண்ணி கொடுமைப்படுத்துறது காவல்துறை சரியில்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பே சொல்லிட்டாங்க, புரியுங்களா? அதன் பிறகு இப்போ என்ன பண்ணு, சிபிசிஐடி விசாரணைக்கு போகுது. சிபிசிஐடி விசாரணை என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்ரீமதி வழக்கையும் எடுக்கிறாங்க, அடுத்தபடி அந்த பள்ளியில் நடந்த அந்த கலவர வழக்கையும் எடுக்கிறாங்க, ரெண்டு வழக்கும். இப்போ கலவர வழக்கில் தான் ஸ்ரீமதி தாயார் குற்றவாளியாக சேர்த்திருக்காங்க.
ம்.
இது வந்து எப்படி
அவர் வந்து வாட்ஸ்அப்ல ஏதோ குரூப்லாம் வச்சு கலவரத்துக்கு தூண்டுனான்ற மாதிரியும் சேர்த்திருக்காரு.
எப்படி முத்தமிழ் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்போது அவங்கவுங்க வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்துன்னா அவங்களுடைய கதறல் தான் தெரியும், புரியுதுங்களா? அவங்க வீட்டில் அவங்க மகள், ஒரே மகள், அந்த மகள் இறந்துட்டாங்கன்னும் போது அவங்க கதறலில் பேசுகிற பேச்சுக்களில் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை உள்வாங்கிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா, அல்லது அவங்களே குற்றவாளியாக்கி அழகு பார்க்கணுமா? இது எந்த வகையில் நியாயம்? இப்போது பாதிக்கப்பட்டிருக்காங்க, மகள் இறந்துருக்கு, அப்போ இந்த பள்ளியில தான் இப்படி நடந்தது, இந்த பள்ளியில் என் மகளை வந்து கொலை பண்ணிட்டு தற்கொலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறதுனாலேயே அவ குற்றவாளி ஆக்குறதுன்றது எந்த வகையில் வந்து அறம் சார்ந்த தீர்வு இது சொல்லுங்க?
இல்லை, இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, நம்ம கடந்த காலத்தில் இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை பேசும்போது சவுக்கு சங்கர் ரொம்ப தெளிவாகவே நிறைய ஊடகங்களுக்கு எதிர்மறையாக தான் பேட்டி கொடுத்தாரு. அப்பா அவரை நிறைய பேர் விமர்சிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு போலீஸ் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை பார்க்கும்போது ஒரு வேளை இருக்குமோன்ற மாதிரி சந்தேகம் தானே வருது நமக்கு.
அதாவது சவுக்கு சங்கர் வச்சது அன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் என்ற ஏதோ அடிப்படையில் அவர் சொல்லி சொல்கிறாப்புல. சவுக்கு சங்கருடைய இது வந்து இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விஷயத்தில் நான் நேர் முரண், அது நேரில் விவாதம்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு நண்பர்ன்றதுக்காக அவர் சொல்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு சொல்லி வாதாடக்கூடிய நபர் நான் இல்லை. என்ன உண்மை இருக்கோ அந்த பக்கம் தான் நான் நிற்பேன், புரியுதுங்களா? அது வேறு விஷயம். அதனால சவுக்கு சங்கர் அன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சார், இன்னைக்கு காவல்துறையும் அதை சொல்லியிருக்குன்னா அவருக்கு நான் எனக்கே தெரியுமே, நம்ம ஐ தமிழே நான் பேசியிருக்கேன். எஃப்ஐஆர் இப்படி போட்டாங்க, கிலோர்கிட்ட கேட்டு பாருங்க, எஃப்ஐஆர் இப்படி போட்டாங்க கிலோ, இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் இந்த வழக்கை எடுத்து போய் முடிக்க போகிறானுங்க, இதில் எந்த மாற்றமும் வராதுன்னு சொல்லி ரெண்டு மூணு வீடியோ கிட்ட நான் இங்கே ஐ தமிழே நான் பேசியிருக்கேன். இப்படி தான் முடிக்க போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அப்படி முடிக்கக்கூடாது, நிச்சயம் அந்த அப்பாவி பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றது தான் நான் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பேசிட்டு வரேன். புரியுதுங்களா? இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு சொன்னால், கலவர வழக்கில் ஏ ஒன் குற்றவாளியை சேர்க்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தவறான முன்னுதாரணம் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ என் வீட்டில் பாதிக்கப்படுறேன்னா நான் ஆத்திரத்தை சொல்கிறேன், இவன் இவனால தான் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த காரணத்துக்காகவே என்னை குற்றவாளியாக சேர்க்குறாங்கன்னா இது எப்படி சொல்லுங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல, இப்ப ஸ்ரீமதி பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துட்டாங்க.
ம்
அவங்க சம் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் நடத்தும் போது ஆசிரியர்களும் எந்த ப்ரெஷர் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அதே போல அவங்க வெளியிட்ட அந்த ஒரு கடிதம் மாதிரி ஒண்ணு, அதுல கூட தற்கொலை குறிப்புல கூட ஆசிரியர்களை பற்றி இது மாதிரி எனக்கு துன்புறுத்துனாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு மேட்டருமே குறிப்பிடப்படலன்ற போது நம்ம இந்த கோணத்துல எப்படி வழக்கு போகும் தானே கேள்வி வரும்.
கரெக்டுங்க. நீங்கள் சொல்கிற எல்லா ஆதாரங்களையும் வச்சு பாருங்கள்.
ம்.
எல்லா ஆதாரங்களும் பள்ளி தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்டது.
ம்.
அது ஏன் பொய்யா இருக்கக்கூடாது, போலியாக இருக்கக்கூடாது? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். எல்லாம் இவங்கெல்லாம் தேவதூதர்லேருந்து வந்த இது புனிதமானவர்களா இவங்க? தவறுகளே நடக்காதா? ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டா
அது எப்படி நூறு சதவீதமும் திரித்து க நீதிமன்றத்துல கொடுத்துட முடியுமா?
ஏங்க இன்னைக்கு தனியார் முதல்ல இன்னைக்கு தனியார் பள்ளி கல்லூரிகளில் என்னென்ன அட்டூழியங்கள் நடக்குதுங்க, கொஞ்சம் நஞ்சமான அட்டூழியங்களா நடக்குதுங்க.
நீதிபதினு அதை அப்படியே நம்புறாங்களா அவங்க?
நீங்க போய் பாருங்க, சிறையை விட உயரமான சுவர்களை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பேரண்ட்ஸ் போயிட்டு சாதாரண ஒரு அங்க இருக்கக்கூடிய சீஃபை பார்க்க முடியாதுங்க. நீங்க தான் பையன் என்ன செய்யறான், எப்படி பண்றான், எப்படி படிக்கிறான், நல்லா படிக்கிறானா படிக்கலையா அப்படின்னு கேட்க கூட முடியாத நிலையில இருக்குங்க ஒவ்வொரு பள்ளியிலையும். போனோடனே என்ன ஏது விசாரணை விசாரணை முடிஞ்சு பார்க்கணுன்னா முடியாது. அவர் பிஸியாக இருக்காரு, இவர் பிஸியாக இருக்காரு. நீங்க என்னடா அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறடா நான் கேட்குறேன். நீங்களும் படிச்சிருப்பீங்க தனியார் பள்ளி கல்லூரியில். இவனுக்கு பண்ற பந்தாவை பாருங்க. ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூட நம்ம போய் சர்வசாதாரண விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வரோம். இவனுங்களை பார்க்கவும் முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை நான் சொல்றேன். நான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு தனியார் கல்லூரியில் வந்து போதை மருந்து கை கைப்பற்றப்பட்டதா இருபத்தி நாலு பேரை கைது பண்ணாங்க. அதில் மூணு பெண்கள். அந்த அந்த இருபத்தி நாலு பேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் மற்ற நாடுகளை சேர்ந்தவங்களாம் இருந்திருக்காங்க. அப்போ வெவ்வேறு மாவட்டங்களையும் வெவ்வேறு நாடு வெவ்வேறு மாநிலங்களையும் சேர்ந்தவங்களை பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த கல்லூரியில் சேர்க்குறாங்க. அவங்க கல்லூரியில் சேர்த்துட்டு அவங்க நல்ல கல்வி படிக்கணுன்றதுக்காக நான் இவ்வளோ தூரம் சேர்க்குறாங்க, இது கோடிக்கணக்கில் செலவு பண்ணி. அப்போ அவங்களுக்கு நீ போதை வஸ்துக்களை வந்து இப்போ விநியோகம் பண்ணி போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறது தான் அவங்க அங்கே வந்து சேர்றாங்களா அவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணி? நான் கேட்குறேன் உங்களை. அப்போது அந்த நபர்கள் மீது வழக்கு போட்ட காவல்துறை அந்த பள்ளி அந்த பள்ளி அந்த பள்ளியை நடத்தக்கூடிய அந்த ஹாஸ்டலுடைய உரிமையாளர்கள் மீது ஏதாவது ஒரு சிறு நடவடிக்கை இருக்குதா?
ஏன்டா நாதாரி பேருங்களை பல லட்சங்களை கோடிகளை எடுத்து வந்து கொட்டி உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் அதை வாங்கிட்டு உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியாக என்னடான்னு சொன்னால் போதைக்கு கற்றுக் போதையை அடிமையாகிறதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்கடா, இது எந்த வகையில் நியாயம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அதிகாரிகள், அதாவது ரெண்டு ஆசிரியர்களையும் அல்லது அந்த பள்ளியினுடைய அந்த கல்லூரியினுடைய உரிமையாளரை கைது பண்ணி ஜெயிலில் போட்டு ஒரு கல்லூரியை இழுத்து மூடி இருந்தாங்கன்னா இன்னொரு தனியார் பள்ளி கல்லூரியில் போதை வஸ்துக்களை இல்லாமல் தடுத்து இருக்கலாம். ஏதாவது முடியுதா?
இல்லை, இந்த உத இந்த நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உதாரணம் கரெக்டா? ஏன்னா எந்த கல்லூரியிலையும் தலைமை ஆசிரியரோ ஆசிரியரோ லெக்சர்ஸ் யாருமே அந்த மாதிரிலாம் சொல்ல போறது இல்லை.
என்ன சொல்லப்படுறதில்ல.
போதையை பயன்படுத்தி யாராவது சொல்ல போறாங்களா?
அப்ப எப்படி அவங்க மாணவர்களுக்கு கிடைச்சு?
குற்றம் நடக்குதுன்னா சம்பந்தப்பட்ட துறை நடவடிக்கை எடுத்தா போதும், அவ்வளவுதான்.
சார் நான் என்ன சொல்றேன், நீ நீங்க சொல்றது கரெக்டு.
நீங்க எதுக்கு
எந்த ஆசிரியரோ எந்த தலைமை ஆசிரியரோ வந்து நீ போதையாடுறா நல்லா ஜாலியாடுறான்னு எவனுக்கு சொல்றது இல்லை. அந்த அந்த இடத்துல பிடிபட்டதே இல்லையா? அப்ப எப்படி வந்தது? எப்படி அந்த மாணவர்கள் அதுக்கு அடிமையானாங்க? அதை நான் கேட்கிறேன். அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு ஒன்று நீங்கள் ஒன்று சும்மா வந்து இலவசமாக நீங்கள் நடத்தலை, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கொடுத்து கொடுத்து தான் அவன் வந்து வெளி வெளி மாநிலத்தவரெல்லாம் வந்து அங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான். புரியுதுங்களா? அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு, அவன் வந்து நேர்வழி பெற வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு.
அப்ப டெய்லி வந்து அவங்க பேண்ட் சட்டையெல்லாம் செக் பண்ணிட்டு அனுப்பணுன்ற மாதிரி சொல்ல வரீங்களா என்ன?
அதுக்கு தான் நீ இவ்வளோ கோடிகள் இவ்வளோ கேளுங்க, அவள் தான் இவ்வளோ லட்சங்களை நீ எதுக்கு வாங்குற அப்படின்னா அதுக்கு அதிக அதுக்கு வாதி ஆசிரியர்களை நியமனம் பண்ணி அது செக்யூரிட்டி கார்டை மே இது மெயின்டைன் பண்ணி நீ வந்து உன் புள்ளியா இருந்தால் எப்படி கண்ணு கருத்துமா பார்க்குறியோ அதை விட அதிகமாக பார்க்குற. நீ காசு வாங்குற, சும்மா நீ நடத்தலையே. சொல்லுங்க.
இல்ல நாளைக்கு அவ்வளவு ஸ்ட்ரிக்டா பார்த்தா நீங்க நம்ம என்ன போய் சொல்லுவோம், அவங்க என்ன குற்றவாளிகளா, அவங்கள எங்க இந்த மாதிரி பாக்குறீங்கன்னு இப்ப நம்ம பேசுறோம், நான் பேசதான் செய்வோம்ல.
அது முடியாதுங்க, பார்த்தே ஆகணும். அரசு சரி அது மாட்டிக்கிட்டானுங்க, மாட்டிக்கிட்டு அவங்க மீது வழக்கு போட்டீங்க, அவங்களுக்கு யார் எடுத்துன்னு கொடுத்தா? அந்த கல்லூரியின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த ஹாஸ்டல் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நான் கேட்குறேன் உங்களை, அங்கே போய் யாராவது ஒரு பேரண்ட்ஸ் போய் கேட்க முடியுமா? இப்போ அந்த இருபத்தி நாலு பேரில் ஒரு பேரண்ட்ஸு போய் அந்த சம்மந்தப்பட்ட அந்த கல்லூரி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு பேச முடியுமா? சொல்லுங்க. தில்லு இருக்கா? அவன் பெரிய லார்ட் லெவலுக்கு மாரி உட்காந்துருக்கானுங்களே, அரசியல் செல்வாக்கும் அதிகார செல்வாக்கும் வச்சுக்கிட்டு. அப்படி நம்ம போனது தெரிஞ்சால் போ ஃபோன் பண்ணுறா லோக்கல் இன்ஸ்பெக்டர் லோக்கல் டிஎஸ்பி வந்துட்டு எங்கே என்ன நிற்கிற கரெக்டாக பண்ணவா அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போது இந்த தனியார் பள்ளி கல்லூரிகளில் நடக்கக்கூடிய அட்டுழியங்களை எப்போதான் கேட்குது? அப்போது அங்கே அந்த மாணவி இறந்துச்சு. அந்த மாணவி இறந்த உடனேயே அந்த தாயார் இதனால தான் நடந்தது, இந்த கல்லூரி தான் என் மகளை சாகடிச்சுன்னு சொல்லுச்சு. அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். அதுக்காக மக்கள் ஒன்று திரண்டு ஏற்கனவே தனியார் பள்ளிகள் மீதும் தனியார் கல்லூரிகள் மீதும் மக்கள் வைத்திருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக அந்த கலவரம் நடந்தது. அந்த கலவரத்துக்கு ஏ ஒன்று அக்யூஸ்டா நீங்கள் அவங்க தாயாரை சேர்க்கிறது என்பது சரியா?
கலவரத்தை தூண்டி தூண்டினதே அவங்க தான்.
என்ன சொன்னாங்க? வாங்கடா அந்த கல்லூரி அடிச்சு உடைங்கடா, விடக்கூடாதுடா நம்ம.
இல்ல அதுதான் கேட்கிறேன், போராட வந்தவங்க கல்லூரியில எதிர்த்து போராடாம அங்க இருக்கிற கூட மாடை திருடிட்டு போறது, பைக்கை திருடிட்டு போறது, இந்த நம்ம நிறைய பார்த்தோம், டேபிளை தூக்கிட்டு போறது, இதையெல்லாம் பார்க்கும்போது இயல்பா சந்தேகம் வருமா வராதா?
நான் என்ன சொல்றேன் முத்த கேளு கேளு முத்தமிழ் முத்தமிழ் கேளுங்க முத்தமிழ்.
நீங்களே சொல்லுங்களேன்.
போராட்டம் என்பது ரெண்டு மூன்று வடிவமானது. போராட்டம் ஒரு பக்கம் நடந்ததுன்னு சொன்னா சிந்தனையோடு போராட்டம் நடத்துவாங்க. சில பேர் ஊடால வந்து முள்ள மாதிரி முடிச்சதுக்கு இருப்பான். அவன் பண்ற தவறுகள்லாம் அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது என்பது ஒரு சரியான அரசியல் பார்வை அல்ல. நான் கூட ஒரு போராட்டத்தை எடுத்து முன்னெடுக்கிறேன். ஏன் போலீஸே தூண்டி, ஏன் அந்த கல்வி கல்லூரி அந்த கல்லூரி நிர்வாகமே சில ஒரு சமூக விரோதிகளை தூண்டி இப்படி நடத்தி இருக்காதுன்றதுக்கு என்ன நிச்சயம் சொல்லுங்க?
வழக்கை இப்படி திசை திருப்பணுன்றதுக்காக பண்ணியிருக்கிறது வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? சொல்லுங்க. இருக்க இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்க அதிகார பலம் படைத்தவங்களாச்சே அந்த கல்லூரி நிர்வாகம். அதனால இன்னைக்கு வந்து அவங்க தாயார் தானே, ஆமாம் அந்த பொம்பளை தான் தூண்டிகிட்டே இருந்தது. இதெல்லாம் தப்பு. எப்படி வேங்க வயலில் வந்து புகார் கொடுத்தவனே குற்றவாளியாக்கி பா வழக்கு பார்த்ததோ அதேமாரி இன்னைக்கு புகார்தாரர் அதுவும் ம மகளையும் இழந்து அந்த விரக்தியில் வேதனையில் இருக்கக்கூடிய அந்த தாய் இனி குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டிருக்குன்னா இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் சமூக நீதி அரசா?
இப்ப நீங்க சொல்றது கூட இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை, இது ஒரு சந்தேகத்தை தான் வைக்கிறீங்க தவிர நீங்களும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை நம்ம பேசுறோமா?
என்ன என்ன உறுதிப்பட்டது?
இவங்க தப்பு செய்யலன்றதை உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
ஏன் இதுன்னு எப்படிங்க தப்பு செஞ்சிருப்பாங்க? ஏங்க ஒரு ஒரு மகள் இறந்துட்டா அந்த விரக்தியில பேசுவாங்க, ஆயிரம் பேசுவாங்க, பேசிதான் இருப்பாங்க, பேசலன்னு சொல்ல. அந்த பேசின பேச்சை வந்து நீங்க வந்து ஆதாரமா வச்சுக்கிட்டு அவங்களே குற்றவாளியை ஏன் ஆக்குறீங்க? நீங்க அப்போ விசாரணைக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விரும்பல நீங்க.
இல்ல, நீங்க தான் தெளிவுபடுத்துனீங்க இது ஸ்ரீமதி வழக்கு கிடையாது, கலவர வழக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆமா ஆமா, கலவர வழக்கு தான்.
இப்போ நம்ம கலவர வழக்கை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கோம், சரிதானே? அந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்லல, ஏன் என்ன பிரச்சனை?
அந்த கலவர
ஸ்ரீமதி மரணத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா நீங்க சொல்றது நியாயமா இருக்கும்.
இல்ல, நானும் சொல்றேன், ஸ்ரீமதி விட்டுருங்க, கலவர வழக்கு இவங்க மீது எப்படிங்க போடலாம்? நான் கேட்கிறேன் உங்களை, எப்படிங்க போடலாம்? ஒரு தாயார் தன் மகள் இறந்துச்சு, அதுக்கு வந்து அங்க நின்றுட்டு கேளுங்க, தன்னுடைய உரை கேளுங்க, தன்னுடைய இல்ல இல்ல தன்னுடைய தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களை வச்சுக்கிட்டு இது அநியாயம் பண்ணிட்டாங்களே, அக்கிரமம் பண்ணிட்டாங்களே, என் மகளை கொன்னுட்டு பிரேதத்தை கொடுத்துருக்காங்களே அப்படின்னு ஒப்பாரி வச்சு அழுது தவறா?
இல்ல, நீங்க சட்டப்படி போய் நீங்க கோர்ட்டு வாசல் நின்று இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
அப்ப எதுவுமே தர சொல்லக்கூடாது. சொல்லிடணும், வாய் போட்டு அப்படியா அப்படியா தற்கொலை பண்ணிச்சுங்க அப்படியே நான் பண்ணனால நீதிமன்றம் நீதிமன்றம் என்ன பண்ணும், காவல்துறை என்ன பண்ணும், சட்டம் என்ன பண்ணும், என்ன பண்ணுவோம்? எல்லாமே ஒரு சிஸ்டம். அது அந்த சிஸ்டத்தை மீறி எதுவுமே நடக்காது.
அப்போ வழக்கு சீக்கிரம் முடிக்கணும், அதனால இவங்கள பழிய போட்டிருக்காங்க, அப்படிதான் புரிஞ்சு நீங்க சொல்றது அப்படிதானே இருக்கு.
என்னன்னு சொன்னா ஸ்ரீமதி தானே இந்த தாயார் தானே இந்த விஷயத்தை எடுத்தாங்க, புரியுதுங்களா? இது வந்து தமிழக அரசுக்கு ஒரு கேட்ட. நான் என்ன சொல்றேன், கலவரம் நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் ஸ்ரீமதி தாயார் மீது வழக்கு போட்டீங்களா? இன்டெலிஜென்ஸ் மீது வழக்கு போட உங்களுக்கு தில் இருக்கா? இன்டெலிஜென்ஸ்னா உளவுத்துறை மீது. உளவுத்துறை தானே இந்த கலவரம் இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ண போகிறாங்க, இந்த போராட்டத்தில் கலவரமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போயிருக்குமா இல்லையா? போயிருக்குன்னு சொன்னால் அதை ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? அப்போது கா இன்டெலிஜென்ஸ் நடவடிக்கை இது அந்த மாதிரி ரிப்போர்ட்டே போடலன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸ் மீது நடவடிக்கை எடுங்க. அப்படி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போட்டு அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னால் காவல்துறை மீது நடவடிக்கை எடுங்க. அதை விட்டு ஏன் ஸ்ரீமதி தாயார் மீது வழக்கு போட்டீங்க? ஏன்னா இழிச்சவன் யார் கேட்க போகிறான்?
நான் எப்பவும் சொல்றேன், அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையான்றது இன்னும் உறுதியா நமக்கு தெரியாத வரைக்கும் நீங்க எப்படி நீங்க அவங்களை சப்போர்ட் பண்றீங்கன்றது தெரியல. ஏன்னா உண்மையிலேயே அவங்க மேல தவறுதலா வழக்கு போட்டிருந்தாங்கன்னா மனித உரிமை கமிஷன் சும்மா இருக்காது, கூட கூடிய எதிர்கட்சிகள் சும்மா இருக்க மாட்டாங்க, நீதித்துறை சும்மா இருக்காது.
ஏமா என்ன கேள்வி என்ன கேள்வின்ற? ஏங்க அந்த ஏன் சும்மா இருக்க முக்கியம் இல்லை, அந்த பெண்ணுக்கே நீதி கிடைக்கல, அந்த பெண் தற்கொலைன்னு சொல்லி வழக்கை இழுத்து மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு விஷயமா என்ன நீதி கிடைக்குன்றாங்க நீங்க? என்னது நீதி? யார்கிட்ட நீதி எதிர்பார்ப்பீங்க நீங்க? ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நீதி எங்கேருந்து வழங்குவாங்க? அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நீங்களும் நானும் இறங்கினா கூட இன்னைக்கு திராவிட மணிக்கு நேர்ந்த அதே கொடுமை தான் நடக்கும் இன்னைக்கு. அப்போ இந்த கலவரம் நடக்கிறதுக்கு முழு மூல காரணம் இதை இன்டெலிஜென்ஸ் வந்து உளவு பிடிச்சதா கண்டுபிடிச்சதா கண்டுபிடிச்சி க போலீஸ்கிட்ட கொடுத்து போலீஸ் ஏன் நடவடிக்கை முன்கூட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அப்படின்றது போலீஸ் மீது நடவடிக்கை எடுத்துக்கணும். இல்லை போலீஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸ் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பத்து விங்கு பதினஞ்சு விங்கு வச்சுருக்காங்க. எஸ்ஐஓ, எஸ்ஐ, சிடபிள்யூ டூ இப்படி பத்து விங்கு இன்டெலிஜென்ஸ் விங்கு வச்சுருக்காங்க. தெரு தெருக்கு என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குதுன்று ஃபிங்கர் பிரிண்டில் வச்சிருக்கும் போது இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு பள்ளியில் அப்படின் போது அங்கே வந்து அதுக்கு முன்னாடி போராட்டங்கள் நட இது மக்கள் கூடுறது எல்லாமே நடக்குது இல்லையா? பத்து பேர் கூடினா எதுக்கு கூடுறாங்கன்னு சொல்லி நாலு இன்டெலிஜென்ஸ் வந்து உளவு பார்க்குறாங்களா இல்லையா? அவ்வளோ மக்கள் கூடி அந்த பிரச்சனைகள் பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது இதனுடைய எது அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி போகுன்றது இன்டெலிஜென்ஸ் கணிச்சு அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொல்லி, அதிகாரிகள் காவல்துறைக்கு சொல்லி, காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் நீங்கள் பண்ண தப்புக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய தாயாரே குற்றவாளி ஆக்குறது என்பது உலகத்தில் எங்கேயுமே நடக்காது. சாட்சாத் நம்ம திமுக அரசுன்னா இதெல்லாம் நடக்கும்.
இல்லை, நான் திரும்பவும் அதே பாயிண்ட் தான் வரேன். தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமல் நீங்கள் இவ்வளோ அவங்களுக்கு ஃபேவராக பேசுறது சரியா?
என்ன தகவல் என்ன எனக்கு ஒன்றும் புரியல. குற்றவாளின்னு போட்டாங்களே, சேர்த்துட்டாங்களே அவங்க,
எவனும் சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
காவல்துறை வழக்கில் போட்டிருக்காங்கல்ல, அதை தான் நான் சொல்கிறேன்.
ம்
அதை வச்சு தான் வாதாடுறேன். எப்படி நீங்கள் குற்றவாளி
நீதிமன்றம் இப்போ இந்த வழக்கு எப்படி நீதிமன்றம் போகும்? அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாடுவாங்க, உண்மை வெளியே வரும்.
அதாவது முச முசமில் நான் என்ன கேளு கேளுங்க நான் அதை தான் முசமில் நான் என்ன சொல்கிறேன், இந்த வழக்கு நீதிமன்றம் போது நீதிமன்றத்தில் வந்து சாட்சிகள் ஆதாரங்கள் விசாரணை, அதுக்கப்புறம் இந்த பெண் விடுதலை ஆகுறாங்க இல்லை தண்டனை பெறாங்க, அது வேற விஷயம்.
ஏன் இவ்வளோ முன்கூட்டியே அவசரப்படுறீங்கன்னு கேட்குறேன் நான்.
இவங்களை காவல்துறை குற்றவாளியை ஆக்கினதே தவறுன்ற நான்.
ம்
நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் தீர்ப்பை பற்றி போறீங்க, தீர்ப்பை விடுங்க. இவங்களை குற்ற குற்றவாளி இவங்களை ஃபர்ஸ்ட் எப்படி எஃப்ஐஆர்ல போட்டீங்க நீங்கள்?
விசாரணையே தவறாக போயிருக்குங்க.
ஏன் ஒன்று அக்யூஸ்டா? அதுவே தவறுன்ற நான். இவ்வளோ குளறுபடிகள் உங்களுடைய நிர்வாக கோளாறு இருக்குது, காவல்துறை உளவுத்துறை இதில் நிர்வாக கோளாறுல இருக்குது உங்களுடைய தவறுகள். அதை விட்டுட்டு அந்த பெண்ணு மீது குற்றமாக குற்றம் சாட்டி அந்த பெண்ணை குற்றவாளியாக்கி நீங்கள் அழகு பார்க்கறது என்பது என்ன வகையில் நியாயன்ற நான். அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படின்னா நீதிமன்றம் போகிறாங்க, நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க, அவங்க விடுதலை ஆகுறாங்க, அது வேற விஷயம். எஃப்ஐஆரில் போட்டதே தவறுன்ற நான்.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து அரசினுடைய இந்த விசாரணையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சரி ரைட்டு. எதிர்கட்சிகள் அதே போல கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த இவங்களுக்காக ஒன்று சொன்னீங்க போராடினாங்க, விசிகா போராடினாங்க, பல த தரப்பினரும் போராடினாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? அப்போ
என்ன பண்ண முடியும்? வேங்கை வயலுக்காக விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் செய்ய முடியல, கையை பேசிட்டு உட்காந்துருக்காங்க. எதிர்த்து பேசுறதா ஆதரித்து பேசுறதா? வரவேற்று பேசுனா தங்கள் சமுதாய மக்கள்கிட்ட செருப்படி வாங்கணும், எதிர்த்து பேசினா கூட்டணியிலேருந்து கழட்டி விட்டுருவாங்க. இப்படி ஒரு ரெண்டாம் கட்ட சூழ்நிலை தான் விடுதலை சிறுத்தை இருக்கும்போது வேங்கை விஷயத்துக்கே அப்படி இருக்கும்போது திராவிட மணியை காப்பாற்ற விஷயத்தில் என்ன பண்ணுவாங்க? நான் கேட்குறேன்.
இந்த ஆட்சி மாற்றம் வேணுன்றீங்களா? ஆட்சி மாற்றம் வேணுன்றீங்களா?
அது நான் சொல்ல மாட்டேன். இருபத்தாறுல தெரியும் என்னன்னா, திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. ஆளுங்கட்சியாக மாறிட்டாங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்துக்கு துணை போவாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நீங்கள் வெங்கைவேல் விஷயமா இருக்கட்டும் அல்லது ஸ்ரீமதி வழக்காக இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் எப்படி நாடகம் ஆடுறாங்க பாருங்கள். அந்த திருப்பரங்குன்றம் கா இது இந்த பிரச்சனைக்கு முழு மூல காரணமே திமுக.
அதை திமுக
ஏன் எல்லாத்தையும் தூக்கி எல்லா பழையும் திமுக மேலே போட்டுட்டு இருக்கீங்க, என்ன இது?
நீ என்ன திமுக இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க முஸ்லீம்ல? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல முட்டு கொடுக்கல என்ன இருக்கு? எல்லாத்தையுமே எது எது செஞ்சாலும் திமுக, நாளைக்கு நாளைக்கு மழை வந்தா திமுக, நாளைக்கு வெயில் அடிச்சா திமுக.
என்ன என்ன என்னாச்சு? நான் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல காலமா ஆடு கோழி அறுத்துட்டு இருந்தது அறுக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டது ஆர்டிஓ திமுக, திமுக அரசு அதிகாரி, பிஜேபியில் அவர்.
சரி,
ரெண்டாவது, பீஸ் கமிட்டியில வந்து உட்காந்து பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆடு கோழி வருஷத்துக்கு ஒரு தடவை அறுக்குது, அதெல்லாம் யாரும் தடையெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பீஸ் கமிட்டியில் பேசும்போது இனி ஆடு கோழி அறுக்கிறத பற்றி யாரும் பேசுனா அவங்க மீது கடுமையான நடவ நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது சாட்சாத் நம்ம சேகர்பாபு தலைமையில், அதாவது அறநிலையத்துறை அதிகாரி, சீஃப் ஆஃபீஸர், புரியுதுங்களா? அப்போ தடை வச்சு திமுக அதிகாரி அதை அதை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லி பீஸ் கமிட்டியில் வாய்க்கு பூட்டு போட்டது திமுக அதிகாரி. நீதிமன்றத்தில் வந்து உயர் நீதிமன்றத்தில் அந்த போராட்டத்துக்கு அனுமதி வேணும்னு கேட்கும்போது அது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொன்னது திமுக. ஆடு கோழி அறுக்கிறாங்களாமேன்னு கேட்கும்போது இல்லை அறுத்தவங்களை அப்படி அறுக்கிறது அவங்களுடைய மரபு, இது காலங்காலமாக நடந்துட்டு வருதுன்னு சொல்லி திமுக வழக்கறிஞர் வாதாடாமல் அறுப்பு அறுத்த அந்த ஆடு கோழி அறுத்த பதினெட்டு பேரை நான் கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கேன்னு சொல்லி அதுக்கு முன்னாடி அறுக்காத மாதிரி இப்போ இனி யாரும் அறுக்க மாட்டாங்கன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்து திமுக. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்க இடத்துல ஒரு பத்தாயிரம் பேரை அவசர அவசரமாக கூட்டியிருக்காங்கன்னு சொன்னால் அது பெரிய நகரம்லாம் இல்லை, திருப்பரங்குன்றம் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அஞ்சாயிரம் பேர் கூட்டினாவே பெரிய விஷயம். அஞ்சாயிரம் பேர் கூட்டியிருக்குன்னு சொன்னால் அதுக்கு திமுகவினுடைய காவல்துறையோ திமுகவினுடைய ஆட்சியரோ திமுகவினுடைய அதிகாரிகளுக்கு தெரியாமல் அந்த ஐயாயிரம் பேர் கூட வாய்ப்புகளே இல்லை. நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டினாவே கேளுங்க கேளுங்க நாலு அஞ்சு பேர் கூட்டினாவே தூக்கி உள்ளே போடணுன்றது ஒன் ஃபார்ட்டி விதி.
அதே திமுக
அது இல்லாமல் இப்படி இருக்கா. இன்னொன்று கடைசி என்னன்னு சொன்னால், அதே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட இடத்துல நீங்கள் இப்போ அவங்க அனுமதி கேட்குறாங்க போராட்டத்தை, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா போராட்டம் பண்ணிக்கிட்டோம். எப்படி நீங்களாக சொல்றீங்க? இல்லை நான் ஆட்சியர்கிட்டையும் கண்காணிப்பாளர்கிட்டையும் பேசிட்டேன், சூப்பரண்ட்கிட்டையும் பேசிட்டேன், அதனால் அவங்க போராட்டம் பண்ணுறது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொன்னது உயர்நீதிமன்றத்தில் திமுக. ஏன் இந்த ரெட்டை நாடகம்?
இல்ல அதே திமுக தான், திமுக அமைச்சர்கள் தான் சொல்றாங்க, வட மாநிலங்கள் மாதிரி இங்க கலவரத்தை தூண்ட முடியாது பாஜகவாலன்னு. பாஜகவை நேரடியாக தானே எதிர்க்கிறாங்க. ஒவ்வொரு சேட்டலைட் டிவி டிபேட்ல கூட அவங்க தெளிவாடைய கருத்தியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட.
அதை தான் அதை தான் சொல்கிறேன் அதை தான் சார் சொல்ல வரேன்.
அதே திமுக அதை பத்தி பேச மாட்டீங்களே.
அப்படி பேசினா தான் உங்கள் ஓட்டு விழும். நீங்கள் ஆதரிக்கிறீங்களே இப்போ உட்காந்து திமுக எப்படி ஆதரிக்கிறீங்க? அந்த மாதிரி பேச தான் ஆதரிக்கிறீங்க. அதான் சொல்றேனே, அறநிலைத்துறை அதிகாரி சொல்றாரு அதை பற்றி பேசவே கூடாதுன்றார்.
இல்ல இது
அது சம்பந்தமாக சேகர் பாபு கிட்ட ஃபோன் மூலியமா அங்கே உள்ள மக்கள் சொல்றாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அதே அறநிலைத்துறை அதிகாரி யாரு? சேகர் பாபு தானே சொல்றாரு, இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, இங்கே மதவாதத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னது யாரு? தடை வச்சு நீங்க, தடை வச்சது மோடி இல்லையே, தடை வச்சது அமித்ஷா இல்லையே.
ஆனால் அதை பாஜக தங்களுடைய கை வெறும் வாயிலே மென்னுட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில். இப்போ அவங்களுக்கு கடிச்ச மாதிரி அவங்க ஈஸியாக மெல்றதுக்கு வசதியாக போச்சு. சரி, இப்பயாச்சும் நீங்கள் வந்து நடுநிலையை நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அன்றைக்கி எச் ராஜா சொல்கிறாப்புல அதை இடிக்கணுன்றார். எது அந்த தர்காவை?
தர்கா இடம் பெயர்த்த வைக்கணும்னு சொல்றாரு, இடிக்கணும்னு சொல்லல அவர்.
அதெல்லாம் மரமாக செடியை இடம்படுத்தி வைக்கிறதுக்கு இல்லை. சரி, இடிக்கணும்னு சொல்ல, அதை வந்து அங்கேருந்து இடம் வேறு இடத்த வைக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அதை உடச்சிட்டு தான் பண்ணணும். சொல்லுங்கள் சார். செடி கொடி இல்லைங்க, பிடிங்கி எடுத்தும்போது அப்படியே இன்னொரு இடத்துல நடுறதுக்கு அது ஒரு கட்டிடம். அதை இடம் மாற்றம் செய்யுங்கன்றது ஒன்று தான், உடைன்றதுக்கு ஒரு சமமான அந்த வார்த்தைகள் அது. அதே வார்த்தையை நான் பயன்படுத்தி இருந்தால் விட்டு இருக்குமா அந்த திமுக அரசு? பாஜக நல்லாவே ஒரு விஷயத்து தெளிவாக இருக்காங்க.
ம்.
என்ன விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் சொல்லுங்க? திமுக இந்துக்களுக்கு எதிரின்னு சொன்னாவே போதும், நமக்கு ஈஸியாக திமுக நமக்கு ஆதரவாக நட இது முடிவு எடுப்பான், ஸ்ட்ராட்டஜி எடுப்பான் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஒரு ஸ்ட்ராட்டஜி அது. ம்.
அந்த மாதிரி ஒரு அது நுணுக்கமான, என்ன சொல்கிறது, மதிநுட்பமான ஒரு வார்த்தைகள் அது. அதை பயன்படுத்தி திமுக கிட்ட வேலை வாங்குறான். முஸ்லீம்கள்னு சொன்னால் ஓட்டு தான் போடுவாங்க, நமக்கு தானே போட போகிறாங்க. முடிஞ்ச உடனே நம்ம இப்படி ஒரு நாலு பேரை வச்சு ஒரு அறிக்கை கொடுத்தோன்னா வேலை முடிஞ்சிச்சு. உடனே சேகர் பாபு அமைச்சர் நீங்களே சொல்கிறீங்க இல்லையா, இதை வச்சு எவ்வளோ ப்ரொபோண்டா பண்ண ஆனால் அனுமதி ரத்து பண்ணது திமுக, அதை கோழி ஆடு கோழி எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு தடை வச்சு திமுக, அதை பற்றி பேசவும் கூடாதுன்னு சொன்ன திமுக, நீதிமன்றத்தில் அந்த மாதிரி ஆடு கோழி அடுத்தவங்க மீது பதினெட்டு பேரை கைது பண்ணியிருக்கோம், ஜெயிலில் போட்டிருக்கோம்னு சொன்னது திமுக, அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோன்னு சொன்னது திமுக. ஆனால் இதை பற்றி பொது வெளியில் யாருன்னா நீங்கள் யாருன்னா பேசுகிறாங்களா? ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஸ்ரீமதி விஷயத்தை வச்சு பார்க்கும்போது டோட்டலாக திமுக வந்து இரட்டை நாடகமாக ஆடும்.
சரி
ஒன்று மக்கள் பக்கம் நிற்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் அவங்க வந்து அதிகார வர்க்கத்துக்கு துணை போகுது. இது இன்னைக்கு நேரத்தில் என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா அடிக்கடி சொல்வார், எதிர்கட்சியாக இருக்கும்போது அறம் தவறா அரசியல் செய்வார்கள், ஆளும் கட்சியாக மாறினதுக்கப்புறம் அறம் தவறிய அநாகரிக அரசியல் செய்வாங்கன்னாங்க.
சரி சரி அப்போ அதாவது கள்ளக்குறிச்சி விஷயமா இருந்தாலும் சரி, வேங்கைவயலா இருந்தாலும் சரி, திருப்பரங்குன்றம் எல்லாத்துக்கு பின்னாடியும் திமுக தான் காரணமாக இருக்கின்ற போது ஒரு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுறதாவே நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதுதான் திமுக ஒரு எடுத்துக்காட்டு.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த விவகாரத்தில் மக்கள் தெளிவடையட்டும். நன்றி.